அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் பல சிறப்புகள் இருக்குது. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ஆவணி மாதத்தினுடைய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி திங்கட்கிழமையில் வருவது கூடுதல் சிறப்பு. ஏன் அப்படின்னா திங்கட்கிழமை வந்து சந்திர பகவானுக்கு உண்டான ஒரு நாள். அதனால் திங்கட்கிழமையில் வருவது ஒரு சிறப்பு. கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா இன்றைய தின சூரிய உதயம் அந்த நேரத்தில் திருவோண நட்சத்திரம் இருந்தது. இந்த ஒரு நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி வரை இருக்குது. அப்போது இன்றைய தின சூரியோதயம் திருவோண நட்சத்திரத்தில் தான் இன்றைய தினம் ஆரம்பமாச்சு. இந்த திருவோண நட்சத்திரம் சந்திர காரகத்துவம் பெற்ற ஒரு நட்சத்திரம். அப்போது நாள், நட்சத்திரம், திதி மூன்றுமே சந்திர பகவானுக்கு உண்டான ஒரு நாள். இந்த மூன்று சிறப்புகளும் இந்த ஒரு பௌர்ணமியில் இருக்குது. திங்கட்கிழமை மற்றும் திருவோண நட்சத்திரம், பௌர்ணமி, இந்த மூன்றுமே சந்திர காரகத்துவம் பெற்றது. அடுத்து என்ன அப்படின்னா இன்றைய தினம் அயக்ரீவருடைய ஜெயந்தி. அடுத்து பார்த்திங்கன்னா ரக்ஷாபந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆவணி ஆவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நான்கு சிறப்புகள் இன்றைய தினம் இருக்குது. ஃபஸ்ட்டு சிறப்பு என்ன அப்படின்றத நாம் பார்க்கலாம். ஆவணி ஆவட்டம், ஆவிட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவிட்டம், அவிட்ட நட்சத்திரத்தில் சந்திர பகவான் வருகின்ற அந்த ஒரு காலம், அதற்கு வந்து ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ஆவணி அவிட்டத்தை வந்து பூணூல் போடுகின்றவர்கள் வந்து அனுசரிப்பார்கள். காயத்ரி ஜபங்களை செய்வார்கள். பொதுவாக காயத்ரி ஜபத்தை அனைவரும் வந்து சொல்லக்கூடாது. இந்த பூணூல் சம்ஸ்காரம் இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்த ஒரு காயத்ரி ஜபத்தை ஜபிக்க வேண்டும். நல்ல விஷயம் தெரிந்தவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா மந்திரங்கள் சொல்லும்போது காயத்ரி ஜபம் வரும்போது மைக்கில் சொல்லுகின்றவர்கள் மைக்கை வந்து எடுத்துட்டு அல்லது மைக்கில் கையை வச்சு மூடிட்டு தான் காயத்ரி ஜபத்தை சொல்லுவார்கள். ஏன் அப்படின்னா அந்த ஒரு காயத்ரி ஜபத்தை தந்தையாகப்பட்டவர் வந்து பிள்ளையினுடைய காதில் வந்து அவர் வந்து குருவாக இருந்து உபதேசம் செய்வார். அதனால் குருவாக நமக்கு இருந்து உபதேசம் யார் செய்கின்றார்களோ அந்த மந்திரத்தை நாம் வந்து அதாவது வெளியில் வந்து சொல்லக்கூடாது. அந்த ஒரு காரணத்தினால வெளியில் வந்து நிறைய பூஜைகள் அந்த மாதிரி செய்கின்றவர்கள் மைக்கில் வந்து நிறைய ஸ்லோகங்கள் மந்திரங்கள் சொன்னாலும் அந்த மைக்கை மூடிட்டு தான் அந்த ஒரு மந்திரத்தை சொல்லுவாங்க, மனதிற்குள்ளேயே சொல்லுவாங்க. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பூணல் போட்டவர்களும் பகிரங்கமாக இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. அப்படி இருக்கும்போது மற்றவர்கள் வந்து இந்த மந்திரத்தை ஜபிக்க கூடாது. அப்போது அந்த தாயினுடைய அனுகிரகத்தை நாம் எப்படி பெறுவது அப்படின்னா, சர்வ காயத்ரி அப்படின்னு இருக்குது, அதை வந்து எல்லாருமே வந்து சொல்லலாம். அல்லது காயத்ரி தேவியை நீங்கள் உபாசனை செய்யணும் அப்படின்னா காயத்ரி தேவியினுடைய அஷ்டோத்திரம் இருக்குது, சகஸ்ர நாமம் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதற்கான சரியான காலம் இது அப்படின்றதுனால இதை நான் சொன்னேன். அடுத்து வந்து இன்றைய தினம் பூணூல் மாற்றிக்கொண்டு அவர்கள் வந்து காயத்ரி ஜபங்களை செய்வது, காயத்ரி ஆராதனை செய்வது, சூரிய மண்டலத்தில் சூரிய மண்டலத்தின் மத்தியில் காயத்ரி தேவியை வந்து நினைத்து ஆராதனை செய்வது, இப்படி செய்வார்கள். இது வந்து ஆவணி அவிட்டத்தினுடைய சிறப்பு. மற்றவர்கள் என்ன செய்யலாம்? இன்றைய தினம் காயத்ரி தேவியை மனதார வழிபாடு செய்யலாம். கோவில் இருந்தால் சென்று வழிபாடுகள் வந்து செய்யலாம். அடுத்து ரக்ஷாபந்தன் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு நிகழ்வு. இதை வந்து வடநாட்டவர்கள் கொண்டாடிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா இடங்களிலேயும் இது பரவி இருக்கு. என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் செய்து கொள்ளுங்கள். அதாவது அக்காவோ தங்கையோ அண்ணன் தம்பி நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவர்களுடைய கையில் ரக்ஷையை கட்டுவது, இதுதான் ரக்ஷாபந்தன் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு அற்புதமான வழிபாடு. அடுத்து ஐயக்ரீவர் ஜெயந்தி. வேதங்கள் எல்லாம் ஒரு சமயம் காணாமல் போய்விட்ட போது அதை வந்து அயக்ரீவர் தான் மீட்டு கொண்டு வந்து பிரம்மதேவரிடம் வந்து கொடுத்தது. அப்பேற்பட்ட அந்த அயக்ரீவர் வந்து அஸ்வமுகமாக இருந்து அவதாரம் செய்த ஒரு நாள். அயக்ரீவர் சரஸ்வதிக்கே வந்து உபாசனை, அதாவது சரஸ்வதிக்கே அவர் வந்து சொல்லி கொடுத்தவர். அப்படி இருக்கும்போது அயக்ரீவரை நாம் வழிபாடு செய்யும்போது படிக்கின்ற குழந்தைகளுக்கு நல்ல மேதா சக்தி, அதாவது புத்தி கூர்மை அப்படின்றது வந்து ஏற்படும். அதனால் இன்றைய தினம் அயக்ரீவர் கோவில் இருந்தால் அங்கு சென்று அயக்ரீவரை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது. வீட்டிலையே அயக்ரீவர் படம் வச்சுட்ருக்குறோம் அப்படின்னா ஏலக்காய் மாலையை கோர்த்து அவருக்கு போடுவதோ அல்லது ஒரு விளக்கேற்றி அவருடைய அந்த ஸ்லோகத்தை சொல்லுவது, ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹே அப்படின்ற ஸ்லோகத்தை வந்து குறைந்தது மூன்று முறையாவது ஜபம் செய்து அவருக்கு வந்து மலர்கள் சூட்டி வழிபாடு செய்தால் படிக்கின்ற குழந்தைகளுக்கு புத்தி கூர்மை என்பது ஏற்படும்.
இப்போ பார்த்தீங்களா, ஆவணி அவிட்டத்தை பற்றி பார்த்தோம், அயக்ரீவரை பற்றி பார்த்தோம், காயத்ரி தேவியை பற்றி நாம் வந்து பார்த்தோம். இன்றைய தினம் பௌர்ணமி திங்கட்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் ஆரம்பமாச்சு. இது ரொம்ப சிறப்பான நாள். ஏன்னா சந்திர சகோதரி என்று சொல்லப்படுகின்ற மகாலட்சுமி அவர்களை வந்து நாம் இன்றைய தினம் பூஜை செய்ய வேண்டிய ஒரு நாள். மாலை நேரத்தில், இன்றைய தின மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு குங்குமத்தினால் அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தில் தேன் கலந்து நிலைவாசலில் சொஸ்திக் சின்னத்தை வந்து வரைந்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சந்திர பகவானை இன்றைய தின மாலை நேரத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப சிறந்தது. அந்த ஒரு வழிபாடு நமக்கு வந்து மன நிம்மதியை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை நாம் வந்து மாலை நேரத்தில், அதாவது வெட்ட வெளியில் உங்களுக்கு வெளிச்சம் இருக்குது, நல்லா வந்து வெளியில் உக்காந்து படிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நாம் படிப்பது அவ்வளவு சிறந்தது. அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் வீட்டிலேயே நாம் லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வது ரொம்ப சிறந்தது. இப்படி அனைத்து தெய்வங்களுக்கும் பூஜை செய்வதற்கு உண்டான ஒரு அருமையான ஏற்ற நாள் அப்படின்னா இன்றைய தினம் அவ்வளவு ஒரு அற்புதமான நாள். முடிந்தவர்கள் கண்டிப்பாக முடிந்த பூஜையை செய்யுங்கள். அந்த பூஜைகள் எல்லாமே அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அக்ஷய பலன்கள் எல்லாமே நம்முடைய கர்மாக்களை குறைப்பதற்கு வழிவகை செய்யும். அதனால் இந்த நாளை யாரும் தவற விடாமல் அவரவர்கள் எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு நினைக்கின்றீர்களோ, உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம் அல்லது உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் செய்யும்போது அதனுடைய பலனே வேற லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.